வணக்கம், நான் Sutherson Mahesh. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு ஏற்பட்ட அந்த ஒரு சம்பவம் அரசியல் ரீதியாக பரபரப்பை எட்டி இருக்குது அப்படின்றதான் கவனிக்க முடிகிறது. எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக தினம் ஒரு போராட்டம், தினம் ஒரு கைது சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்தில் அந்த ஒரு விஷயத்தை லைம்லைட்லேயே வைத்திருக்கிறதுக்கு இரண்டு கட்சிகளும் பலவிதமான முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ யார் அந்த சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிமுக எடுத்த முன்னெடுப்பு, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அவங்க பிரசாந்த் கிஷோரோட வந்துட்டு தேர்தல் ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க. அவர் கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பக்கத்தில் அண்ணாமலை சாட்டையடி அடித்தது, khushbu மற்றும் மகளிர் அணி வந்துட்டு மதுரையில் அவங்க போராட்டம் பண்ணுது, அவங்கள வந்துட்டு மண்டபத்தில் ஆடுகளை அடைக்கக்கூடிய அந்த மண்டபத்தில் அவர்களை அடைத்து வைத்தது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரும் சர்ச்சையானது. மதுரையிலேருந்து நாங்கள் பெரிய ஒரு போராட்டம் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னதுன்னு சொல்லிட்டு தினமும் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் குட்டி குட்டி கட்சிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களும் அவர்களினுடைய பங்குக்கு போராட்டம் பண்ணி கைதானது, பலருக்கு போராட்டம் பண்ணுறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவம் தொடர்ந்து அரசியல் கட்சிகளால் முன்னெடுக்கப்படுது. விஜய் அவருடைய பங்குக்கு அவர்களும் கூட வந்துட்டு ஒரு பிட் நோட்டீஸ் கொடுத்ததுக்கே அவர்களை கைது செய்தது, சாயங்காலம் வெளிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் அவர்களினுடைய பங்குக்கு இந்த ஒரு விஷயத்தை எடுத்து நகர்த்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மட்டும் மௌனம் காத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அவர்களும் அதை எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது திமுகவுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் ஸோ இந்த விஷயத்துல ஒருத்தருக்கு மட்டும் தொடர்பு இருக்குமா, அதற்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான சந்தேகம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாரு. அதனை தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏ பாலாஜி ஸோ அவர் இந்த சம்பவம் பற்றி விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிநபர் தீர்மானத்தையும், அதே மாதிரி வேங்கை வயல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பற்றியும் விவாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தனிநபர் தீர்மானத்தையும் இன்னைக்கு தொடங்கக்கூடிய சட்டமன்றத்தில் வந்துட்டு அவர் தாக்கல் செய்ய போறார் அப்படின்ற செய்தியை கவனிக்க முடிகிறது. இந்த பக்கத்தில் கம்யூனிஸ்டுகள் cpim அவர்களினுடைய மாநில செயலாளராக இருந்த பாலகிருஷ்ணன் அவர் வந்துட்டு எமர்ஜென்சி மாதிரி அதை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் இருக்குது, போராட்டமே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க, போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எமர்ஜென்சியை நினைவுபடுத்துறதாகவும் ஒரு எமர்ஜென்சி காலம் இங்கே நடக்கிற மாதிரியும் எங்களுக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அவர் சொன்னதை திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான நாளேடாக இருக்கக்கூடிய முரசொலி மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. தோழமைக்குள்ள நீங்கள் தோழமை சுட்டுதல் மாதிரி இது தெரியல, தோழமையை உடைக்கிற மாதிரி இருக்குது உங்களுடைய பேச்சுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு முரசொலி அவர்கள் செய்தி வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனை தொடர்ந்து சிபிஐஎம்னுடைய மாநில செயலாளர் மாற்றப்பட்டிருக்கிறாரு. ஸோ இப்போ புதுசாக சண்முகம் அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இதில் வந்துட்டு ஒரு பெரிய அரசியல் இருக்குன்னு சொல்ல முடியாது.
அந்த ஏற்கனவே இருந்த மாநில செயலாளரினுடைய பதவிக்காலம் நிறைவடைந்தது. அவர் எழுபத்தி ரெண்டு வயதை தாண்டி இருக்கிறார். மறுபடியும் அவர் போட்டி போட விரும்பலை அப்படின்றதுனால புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. அவரும் கூட வந்துட்டு திமுகவினுடைய வெளிச்சத்திலேயே நாங்கள் இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்ல முடியாது, மதவாத சக்திகளுக்கு எதிராக நாங்கள் செயல்படுறோம், ஆனாலும் திமுகவோட சேர்ந்தே பயணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் கம்யூனிஸ்டுகள் அண்ட் விடுதலை சிறுத்தைகள் ஓப்பனாக வந்து அவர்கள் பேசினது, குறிப்பாக வந்துட்டு சட்டசபையில் தனி தீர்மானம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு திருமாவளவனினுடைய இசைவு இல்லாமல் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இருக்காது. ஸோ இவர்கள் இரண்டு பேரும் இந்த மாதிரி இந்த சம்பவத்தை அவர்களும் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க. புதுசாக பதவியேற்ற மாநில செயலாளருக்கு விஜய் தரப்புல இருந்தும் வாழ்த்துக்கள் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இப்படியா வந்துட்டு திமுகவினுடைய அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் அவர்கள் வெளியில வந்து பேச ஆரம்பிக்கிறது, அவர்களை தன் பக்கம் ஈர்க்கிறதுக்கு அதிமுக அண்டு விஜய் கட்சியிலிருந்து முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. திமுகவுக்கு இது ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அவர்கள் எமர்ஜென்சி எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு காங்கிரஸை ஸ்டேஜில் வச்சுக்கிட்டே பல முறை பேசியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆட்சியை எமர்ஜென்சி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறதே அவங்க பொறுத்துக்க முடியாமல் அவங்களுடைய நாளேட்டில் மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. இப்படியா வந்துட்டு தோழமைகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த ஒரு பிரச்சனையை எடுத்து அவர்கள் விவாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டி அப்படின்றது தெரிஞ்சிருச்சு அப்படின்றத நம்மளால கவனிக்க முடிகிறது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ட் கம்யூனிஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த விஷயம் மக்கள் மத்தியில் கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருச்சோ, இல்லை நமக்கு ஆப்போசிட்ல எல்லாரும் இணைந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாளாக பெரிய அளவில் சவுண்டு எதிர்கட்சிகள் இருந்து வராமல் இருந்தது, இப்போ வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இப்போ தான் நம்ம சவுண்டு விட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர்களும் சேர்ந்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தான் பார்க்க தோணுது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை திமுக சரியாக ஹேண்டில் பண்ணலையோ அப்படின்றத நம்மளால கவனிக்க முடியுது. இந்த நேரத்தில் அதில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஞானசேகர் அவர் மேலே குண்டாசும் பாஞ்சிருக்குது அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இதில் இருந்து இந்த கேஸை அவர்கள் சரியாக ஹேண்டில் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. வரக்கூடிய நாட்கள்லையும் இது இன்னமும் மோசமானது அப்படின்னா அவர்கள் யாரை நம்பி இருக்கிறார்களோ மேக்சிமம் இந்த கூட்டணியை நம்பி தான் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ அதை கூட இழக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு கொண்டு போயிடுமோ இந்த கேஸ் அப்படின்றது தான் நாம் கவனிக்க முடிகிறது. அரசியல் சூழலில் சட்டமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் இன்னைக்கு நடக்க போகுது. என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது, இது பற்றி முதல்வர் துணை முதல்வர்கள் பேசுவார்களா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.